வணக்கம் உங்களே Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னாள் கஸ்டமருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாலாவது மாடாக வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு கொடுத்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 வருஷம் இருக்கும். அப்போ வந்து கொடுத்துருந்தோம். அது பெண் கண்டு ஈன்றிருந்தது. இப்போ 4 மாதத்துக்கு முன்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு கொடுத்துருந்தோம். இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா அழகான பெண் கண்டை ஈன்றிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 2 மாடு வந்து பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லி வந்து நம்மகிட்ட செலக்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த மாடுகள் 2 மாடுகள் என்னென்ன விதமான மாடுகள், என்ன ப்ரீடு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகள் எவ்வளோ பால் கறக்கும், அதே மாதிரி பார்த்திங்கன்னா செனையில் இந்த மாடுக்கு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும், கண்டு ஈண்ட பிறகு எந்த மாதிரி ஃபுட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். சரியா? நிறைய பேர் மாடு வளர்க்குறவங்க பெரும்பாலுமே வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் தரை இருந்தால் தான் மாடு வளர்க்க முடியும் அப்படிங்கக்கூடிய கண்டிஷனில் தான் எல்லாருமே இருக்கிறீங்க. பெரிய மாடாக நம்ம வாங்கினா சிமெண்ட் தரையில் தான் போடணும் அப்படிங்கக்கூடிய கண்டிஷனில் இருக்கிறீங்க. கண்டிப்பாக அது வந்து 100க்கு 100% வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து நீங்கள் என்ன உங்களோட எண்ணங்கள் தான் தவறாக இருக்குதுன்னு அர்த்தம். மாடுகளுக்கு வந்து மண் தரை மட்டும்தான் ரொம்ப உகந்தது. சரியா? சிமெண்ட் தரையை காட்டியும் மண் தரை தான் உகந்தது. நம்ம இந்த மண் தரையெல்லாம் வந்து சாணி அள்ளுறது, அப்புறம் பார்த்திங்கன்னா யூரின் பாஸ் ஆகி சகதியாகும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனுக்காக தான் நம்ம சிமெண்ட் தரை யூஸ் பண்ணுறோம். சிமெண்ட் தரையில் நம்ம யூஸ் பண்ணுறதால தான் மாடுக்கு வந்து வாதம், அப்புறம் காலில் புண்ணு வர்றது, முட்டி வீக்கங்கள், மடி வீக்கங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வரும். மண் தரையில் பெரும்பாலும் இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மரத்தடியில் கூட நம்ம மாடு வளர்க்கலாம். மழைக்காலங்களில் மட்டும்தான் நம்மளால் மாடுகளை கெட்டி வளர்க்க முடியாது. அந்த காரணங்களால் தான் மட்டும்தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இன்றைக்கி வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிமெண்ட் தரை எல்லாருமே யூஸ் பண்ணுறோம். அது மாதிரி இப்போ காலப்போக்கில் எல்லாருமே ரப்பர் மேட்டு முதல் கொண்டு அதில் போட்டு நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மாடோட டீட்டெயிலை நான் தரேன். சரியா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கன்று போடுறதுக்கு குறைஞ்சது ஒரு 20 to 25 நாள் பிடிக்கக்கூடிய பருவத்தில் உள்ள மாடு. போன இதில் ஒரு 15 லிட்டர் பால் கறந்த மாடு தான். அதனால் இந்த இதுக்கும் உங்களுக்கு ஒரு 15 லிட்டர் பாலுக்கு தப்பு இல்லாமல் கறக்கும். மாட்டை பொறுத்தவரை நல்ல பெருங்கூட்டு அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு. மாட்டை பொறுத்தவரை இப்போ வந்து அந்த மாடுக்கு வந்து நல்ல ஃபுட்டு நல்லா கொடுக்கலாம். ஏன்னா மடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழே வரைக்கும் தொங்கக்கூடிய மடி கிடையாது. அதனால் நல்லா ஃபுட்டு கொடுக்கலாம். அது வந்து வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் ப்ரீடு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க மாடு வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எஃப் ஜெர்சியோட மிக்சிங். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா மாட்டில் வந்து ஒரு செவல நேரம் வந்து தென்படும். அது மூலம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஜெர்சி அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காம்புகள் 4 காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. அதனால் மாடுகளை பொறுத்தவரையில் கறவை திறன்கள் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். மாடு இது போன இதில் வந்து பார்த்திங்கன்னா 17 லிட்டர் கறவை வரைக்கும் வந்து கறந்துருக்கு. நம்ம வந்து கஸ்டமருக்கு சொல்லி கொடுத்துருக்க கறவை 14 to 15 litre தான் கறக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம். இது வந்து கண்டு போடுறதுக்கு ஒரு 20 நாள் ஆகும் அந்த மாடு. எதுனா ஹெச்எஃப் ஜெர்சி மிக்சிங்கான மாடு, உங்களுக்கு இடது பக்கம் நடந்து போகக்கூடிய மாடு. அதோட மடி அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா முட்டி அளவுக்கு இருக்கிறதால மாடுகளில் நீர் ஜுரம் அடிக்கும் மாடை பொறுத்தவரை சென்னையில் அந்த மாட்டுக்கு. அதனால் வந்து என்னென்னா ஈன்ற வரைக்கும் நீங்கள் பெரிய லெவலில் ஃபுட்டு கொடுக்காதீங்க. பருத்தி விதை, கடலை புண்ணாக்கு போனதெல்லாம் போன்ற எந்த தீவனமும் கொடுக்க வேண்டாம்.
கோதுமை தவிடு நெல் தவிடு மட்டுமே நீங்கள் கொடுங்கங்கிறத மட்டும்தான் நம்ம வந்து வீடியோவில் சொல்லி அவங்களுக்கு கொடுத்துருக்கோம். அது மாதிரி இந்த மாடுக்கு எதுக்கு கோதுமை தவிடு நெல் தவிடு கொடுக்க சொல்கிறோன்னா, மாட்டில் வந்து ஜுர நீர், மடியில் வந்து நல்ல ஜுர நீர்னு ஒன்று வரும். அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இந்த மாதிரி கறவை கூடின மாடுகளுக்கு. ஏன்னா இந்த மாடோட கறவை திறன் நல்ல ஒரு பண்ணைக்கு போனால் 20-22 லிட்டர் கறக்கும். ஆனால் நம்ம வந்து கூடின பால் சொன்னோம்னா அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாள் 10 நாள்லேயே வந்து மாடு இந்த பால் கறக்கலைன்னு சொல்லுவாங்கங்கிறதுக்காக தான் நம்ம எந்த மாட்டுக்காக இருந்தாலும் சரி தான் பால்களை பொறுத்தவரையில் 5 லிட்டர்லேருந்து 7 லிட்டர் கம்மியாகவே சொல்லி கொடுத்துருவோம். அதான் நமக்கு நல்லது அப்படிங்கிற விஷயத்தினால நம்ம வந்து அப்படி சொல்லி கொடுத்துட்றோம். ஆனால் அவங்ககிட்ட போய் நம்ம எதிர்பார்க்குறதுலேருந்து 5 லிட்டர் கூடுதல் கறக்க போய் நம்மளை தேடி வந்துடுறாங்க. சரியா? யாராக இருந்தாலும் சரி, நம்ம 15 லிட்டர் சொல்கிறோம்னா அவங்ககிட்ட வந்து குறைஞ்சது ஒரு 20-22 லிட்டர் வரை கறக்குது எல்லா மாடுகளுமே. நம்ம சொல்லி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்துமே காம்பு நாளுக்கு கேரண்டி சொல்லிடுவோம். அது மாதிரி இந்த உறுப்பு தள்ளுறதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து கேரளாவில் அண்டி தள்ளுறதுன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி விஷயம் நம்ம ஏரியாவில் பூ தள்ளுதுன்னு சொல்லுவாங்க. இந்த விஷயத்துக்கு கேரண்டி சொல்லிடுவோம். தீவன முறை தண்ணி முறைகளுக்கு கேரண்டி சொல்லி கொடுத்துட்றோம். இதை மாதிரி வெயில் தாங்கிறது வைக்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து நம்ம ரொம்ப பெர்ஃபெக்டாக இது தாங்கும் தாங்காதுங்கக்கூடிய விஷயத்த சொல்கிறோம். பெருங்கூட்டு மாடுகள் எல்லாமே நடக்கிறதுக்கு கால் தாங்கிறது வைக்கிறது நடக்கிறது கஷ்டப்பட நம்ம மாடுகளை பாருங்கள் அந்த மாதிரி இருக்காது. ஏன்னா நல்ல முறையில் டெம்பர் இருக்கக்கூடிய மாடு, கால்சியம் பற்றாக்குறை இல்லாத மாடுகளை மட்டும்தான் நம்ம வந்து கொடுக்குறோம். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகளுக்கு ஈன் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது 3:1 என்ற விகிதம்னு சொல்லுவாங்க. என்னென்னா பச்சை புல் வந்து கொடுக்குறது வந்து ஈன உடனே கொடுக்கக்கூடாது. என்ன காரணம்னா மாட்டுக்கு வந்து 4 இறப்பு இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா லூஸ் மோஷன் பிரச்சனைகள் வந்துடக்கூடாது. இன்னொன்று சாப்பிடாம தண்ணி குடிக்காமல் நின்றக்கூடாதுங்கிறதால ஒரு 3 நாள் வரைக்கும் நம்ம வந்து பச்சை புல்லை ரொம்ப போடக்கூடாது. வைக்கோல்கள் போடுறது தான் நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை புல்லை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கொடுத்து நல்லாவே கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். அது போக வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு அது இதுன்னு அள்ளி போட்டு வைக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதுக்கு ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி கொடுக்கணும். மாடு ஈண்ட உடனே பார்த்திங்கன்னா 3வது நாள் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7வது நாளில் வந்து கால்சியம் நரம்பு வழியாக டாக்டர் வச்சு கொடுக்குறது ரொம்ப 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 நல்ல விஷயம். அது மாதிரி நம்மளும் வந்து ஈன்றதுக்கு முன்னாடி 30 நாளுக்கும் 100 100 ml மெடிக்கலில் கால்சியம் வாங்கி அது 100 100 மில்லி வந்து ஈன்றதுக்கு ஒரு 30 நாளைக்கு முன்னையும் ஈனி 30 நாள் வரைக்கும் கொடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மாடுகளுக்கு அந்த கால்சியம் பற்றாக்குறைகள் வராது, நஞ்சு கொடி எல்லாமே சூப்பராக விழுந்துடும். அதே மாதிரி தீவன முறைகளுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. இந்த 2 மாடுமே நல்ல இளம் மாடுகள், நல்ல இளம் எலும்பு தூக்கான மாடுகள். இந்த மாதிரி மாடுகள் வேணும்னா தொடர்பு கொள்ளுங்கள். சரியா?